ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Jaya's Dining. இன்றைக்கி நம்ம வாழைப்பூ சில்லி எப்படி பண்ணுறது பார்க்கலாம். வாழைப்பூ கூட்டு பண்ணுவீங்க, இல்லை பொரியல், உசிலி, இந்த மாதிரி ஏதாவது ஐட்டம்லாம் பண்ணுவீங்க. இந்த தடவை நம்ம வாழைப்பூ உசிலி எப்படி, உசிலி இல்லை சாரி, வாழைப்பூ சில்லி பார்க்கலாம். இதுக்கு வந்து தேவையான பொருட்கள் வந்து முதல்ல இந்த வாழைப்பூவை நல்லா நீங்கள் அந்த உள்ளே இருக்கிற நரம்பு இருக்கும் இல்லையா, அதை எடுத்துட்டு க்ளீன் பண்ணி நல்லா கழுவிட்டு க்ளீன் பண்ணி ஒரு உப்பு தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு இது மாதிரி நல்லா எப்படி ஆற போட்டுருங்க. இந்த மாதிரி ஆற போட்ட பிறகு ஆற போட்டுடுங்க. இதுக்கப்புறம் இதுக்கு என்னென்ன பொருட்கள், இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து என்னென்ன ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இதுக்கு ஒரு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் வந்து ஒரு கப் கடலை மாவு போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு கப் கடலை மாவு போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு கப் அரிசி மாவு போட்டுக்கணும். கப் அரிசி மாவு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இது தே தேவையான அளவு உப்பு, அந்த வாழைப்பூக்கு நீங்கள் எவ்வளோ எடுத்திருக்கீங்களோ அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு வந்து ஒரு பிஞ்சு. நெக்ஸ்ட் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா சில்லி பவுடர், ஒரு தனி மிளகாய் தூள் சில்லி பவுடர் அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. பாருங்க, இதான் ஒரு க இதான் கலர் வரும். காஷ்மீரி இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை ஆர்டினரி சில்லி பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல. இதுக்கப்புறமா கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். கரம் மசாலா அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். அதுக்கப்புறமா இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஒரு கெட்டியான பஜ்ஜி மாவு பதத்துக்கு நல்லா இதை அப்படியே கரைச்சிக்கோங்க. நல்லா இந்த கலவையை நல்லா கலந்தாச்சு. இதுக்கப்புறம் இதில் வந்து கடைசியாக ஒரு ஒரு பிஞ்ச் சோட்டா மாவு இருக்கு இல்லையா, உப்பு சோடா, அதை போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதையும் நல்லா கலந்துடலாம். இப்போ வந்து நீங்கள் இதில் வந்து ஃபுட் கலர் சேர்த்தாலும் சேர்க்கலாம், இல்லாட்டி வேண்டாம். ஃபுட் கலர் சேர்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஃபுட் கலர் அவாய்ட் பண்ணுறது நம்ம வயிற்றுக்கு ரொம்ப நல்லது. இப்போ எல்லோரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, நிறைய இதெல்லாம் பேன் பண்ணிட்டாங்க. அதனால் ஃபுட் கலர் இல்லாமையே நீங்கள் இதை பண்ணலாம். இதை பாருங்கள், இப்போ நல்லா கலந்தாச்சு. உப்பு சோடா பாவு போட்டு எல்லாம் கலந்தாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்து விட்டுட்டு நல்லா ஒரு ஊற வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நல்லா இப்போ இந்த வந்து நம்ம ஆற வச்சுருக்கோம் இல்லையா இந்த சில்லி, இந்த சில்லியை வந்து ஒவ்வொன்றா நம்ம இதை தோச்சி போட போகிறோம். வந்து இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க, அதில் எண்ணெய் வச்சுக்கோங்க. ஒன்றா இதை எடுத்து பாருங்க, இந்த சில்லியில் நம்ம நல்லா எடுத்து தோச்சி நம்ம கடாயில் போட்டுடலாம். நீங்கள் ரெண்டு ரெண்டாக கூட போடலாம். பாருங்கள், எல்லா பூவும் இப்படி போட்டுக்கோங்க. போட்டுட்டு அப்படியே தோச்சி அப்படியே தோச்சி இப்படி போடுங்க. நான் எல்லாம் பொரித்த பிறகு ஒவ்வொன்றா எடுத்து காட்டுறேன். இதோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வாழைப்பூ சில்லி ரெடி ஆயாச்சு. எல்லாம் பொரிச்சு எடுத்தாச்சு. இது போல் இப்படி தான் இருக்கும், நல்லா மொறு மொறுன்ட்டு. இது மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் வச்சுக்கலாம், இல்லாட்டி மத்தியான சமையலுக்கும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மத்தியான சமையலுக்கு லஞ்சுக்கும் இதே போல் நீங்கள் ஒரு சாஸ் வச்சு தொட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும் மொறு மொறுன்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, thank you for வாட்சிங்.